நான் பயப்படும் நாட்களில்
ஒரு குட்டி மெசேஜ் கேளுங்களேன். எத்தனை உண்மை! தேவையான அளவிற்கு சம்பாதித்துவிட்டு அதன் பிறகு நல்ல வாழ்க்கை வாழ ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர் பலர் இருக்கிறார்கள். அந்த எல்லைக்கோடு எங்கு இருக்கிறது என்று தெரியாததால் கடைசி வரை சம்பாதித்து கொண்டே மட்டும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாழவே இல்லை. இங்கே பாருங்களேன், பணம் சம்பாதிக்கிறது நல்லா சேர்த்து வைக்கணும், அதெல்லாம் ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அதற்காகவே வாழ்ந்து விடாதீர்கள். அதற்காகவே மட்டும் கடவுள் கொடுத்த நேரங்களை செலவழித்து விடாதீர்கள். நாம் இந்த உலகத்தை விட்டு செல்லும் வரை கடன் பிரச்சனைகளும் பண பிரச்சனைகளும் மற்ற எல்லா பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். அதற்காக எதிர்காலத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு வாழ மறந்து விடாதீங்க. தயவு செய்து எதை நினைத்தும் பயந்து விடாதீங்க. அந்தந்த நேரத்தில் அந்தந்த காரியங்கள் சரியாய் நடந்தே தீரும். ஆமாம், பயப்படாதீங்க, மகிழ்ந்து களி கூறுங்க. நம்மை படைத்த கடவுள் நிச்சயம் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். நம் வாழ்க்கை வாழ்வதற்காகவே. God bless you.
கண்ணீரனைத்தையும் துருத்தியில் வைத்தவரே. நான் பயப்படும் நாட்களில் உம்மை நம்பிடுவே. என் அச்சத்தின் நேரத்தில் உம்மை சார்ந்து கொள்வே.
நான் பயப்படும் நாட்களில் உம்மை நம்பிடுவேன். என் அச்சத்தின் நேரத்தில் உம்மை சார்ந்து கொள்வேன்.
என் அலைச்சல்களை அறிந்தவரே, என் கண்ணீரையும் காண்பவரே. என் அலைச்சல்களை அறிந்தவரே, என் கண்ணீரையும் காண்பவரே. என் கண்ணீரனைத்தையும் துருத்தியில் வைத்தவரே.